வாழ்க வையகம் வளத்துடன் வாழ்க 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 இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, நவம்பர் 24 இன்றைக்கு தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் தன்னுடைய வாழ்க்கை மலரில் கருமையத்தின் சிறப்பு என்பது குறித்து சிறப்பாக பேசுகிறார். வாருங்கள் கேட்போம். இந்த கருமையம் என்பதனை இன்றைய அறிவியல் மொழியிலே நாம் சொல்வதனால் ஜெனட்டிக் சென்டர் என்று சொல்லலாம். அப்படி கருமையமானது என்ன என்று கேட்டால், எல்லாம் வல்ல இறை ஆற்றல் அல்லது இறைநிலை இயற்கையானது அது இயக்கம் பெறுகிற போது வேதா நுண்ணணுவாகி அணுக்களாகி பஞ்ச பௌதிக பொருட்களாகி பிற்பாடு ஓர் அறிவு முதல் ஆறு அறிவு வரை வந்த அத்துணை இயக்க செயல்பாடுகளும் காந்த அலைகளாக சுருக்கி இறுக்கி பதிவு வைத்து கொண்டிருக்கிறது. அந்த பதிவு மனிதனிடத்திலே, மனிதனுடைய கருமையத்திலேயும் இருக்கிறது என்பதனால் அப்படி மனிதனின் கருமையம் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அதனை அவர் மொழியிலே, நம்முடைய அறிவியல் மொழியிலே, கணினி மொழியிலே சொல்வதனால் அதனை சூப்பர் கம்ப்யூட்டர் சிப் என்று சொல்லலாம் என்று சொல்கிறார். ஆமாம், அதற்குள்ளே அத்துணை பதிவுகளும் அடங்கியிருக்கிறது என்பதனாலே ஒரு மனிதன் வேறெங்கும் போய் எதையும் தோண்ட வேண்டியதே இல்லை, தேட வேண்டியதே இல்லை. அவனுடைய கருமையத்தை தோண்டினாலே அது ஒரு பெரும் புதையல். அதிலே அவனுடைய செயல்பாடு, அவன் வாழ்நாளிலே செய்த செயல்பாடுகள் மட்டுமல்ல, அவனுக்கு முன்னால் இருக்கிற மூதாதையர்கள் அவர்களுடைய செயல்கள், அதற்கு முன்னால் இருக்கிற 5 அறிவு, 4 அறிவு, 3 அறிவு, 2 அறிவு, 1 அறிவு என்று அப்படியே நீட்டுக்கொண்டே போனால் இந்த இயற்கையின் அத்துணை ரகசியங்களும் அடக்கியிருக்கிற அற்புதமான புதையல் பெட்டகம்தான் கருமையம் என்று மிக அழகாக குறிப்பிட்டு, அத்தகைய கருமையத்தின் சிறப்பை நாம் உணர்ந்து அதற்கு தக்க பதிவுகளை, அழகான பதிவுகளை நாமும் ஏற்றுவதற்கு உதவிகரமாக இருக்க வேண்டும் என்று தத்துவஞானி வேதாத்திரி அவர்கள் கூறுகிற அந்த செய்தியினை உங்களுக்கு எடுத்துச் சொல்லி இன்றைய சிந்தனையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன், மகிழ்ச்சி.